Welcome to Selvi Samayal. இன்றைக்கி செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான ரசம் தாங்க பார்க்க போகிறோம். தக்காளி ரசம் எவ்வளோ எம்மியாக டேஸ்ட்டாக வைக்கிறதுன்னு பார்ப்போம் வாங்க. தக்காளி ரசம் வந்து ரொம்ப ஈஸியாக வைக்கலாங்க. அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவை, அதை எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்ப்போம் வாங்க. அதுக்கு நான் முதல்ல ஒரு டீஸ்பூன் ஜீரகம் எடுத்திருக்கேன், ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் கொத்தமல்லி விதை, பத்து பல் பூண்டு, மூணு காய்ந்த மிளகாய், சிறிதளவு மஞ்சள் தூள், ரெண்டு கொத்து கருவேப்பிள்ளை, பெருங்காயத்தூள் சிறிதளவு, சிறிய நெல்லிக்காய் சைஸ் புளி, ரெண்டு தக்காளி பழம் நல்லா பழமாக இருக்கணுங்க, ஒரு கொத்து கொத்தமல்லி இலைங்க. வாங்க இப்போ நம்ம ஒரு இடிக்கல் எடுத்துக்கலாம். அந்த இடிக்கல்லில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஒரு டீஸ்பூன் ஜீரகத்தை ஆட் பண்ணிக்கலாம், ஒரு டீஸ்பூன் மிளகை ஆட் பண்ணிக்கலாம், ஒரு டீஸ்பூன் கொத்தமல்லி விதையை ஆட் பண்ணி இதை நல்லா இடித்து எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி நீங்கள் இடிக்கல்ல இடித்து செஞ்சிங்கன்னா ரசம் ரொம்ப ஃப்ளேவர் டேஸ்ட்டாக இருக்குங்க மிக்சியில் அரைச்சி செய்கிறதோட. இப்போ இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்குங்க. இடித்தாச்சு. இப்போ அது கூட ஒரு பத்து பல் பூண்டு ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணி பூண்டை நல்லா தட்டி கொடுங்க. பூண்டு நல்லா உடையணும். அப்போ தான் அந்த ஜீரகம், மிளகு, கொத்தமல்லி விதையோட ஃப்ளேவர் நல்லா அதில் இறங்கும். இதை நம்ம இப்போ ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ நான் ஒரு பாத்திரத்தில் ரெண்டு தக்காளி பழம் எடுத்து வச்சுருக்கேங்க. நல்லா பழமாக இருந்தால் தக்காளி ரசம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த தக்காளி பழத்தை இந்த மாதிரி கை வச்சு நல்லா பிசைஞ்சு கொடுங்க. பிசைஞ்சு நல்லா கரைக்கணுங்க. மிக்சியில் அரைக்கிறதோட இந்த மாதிரி கை வச்சு செஞ்சிங்கன்னா ரொம்ப சுவை அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி நான் கரைச்சி வச்சுருக்கேங்க தக்காளியை. இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் வந்து வாணல் வச்சுக்கிறேங்க. வாணலில் வந்து ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிங்க. எண்ணெய் சூடான பிறகு கடுகு உளுத்தம்பருப்பு ஆட் பண்ணி கடுகு உளுத்தம்பருப்பு நல்லா பொரிய விடுங்க. அது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிங்க. மூணு காய்ந்த மிளகாய் எடுத்து வச்சுருக்கோம், அதை கிள்ளி ஆட் பண்ணிக்கிங்க. அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கிங்க. அது கூட நம்ம நம்ம வந்து இடித்து வச்சுருக்கிற ஜீரகம், மிளகு, கொத்தமல்லி விதை, பூண்டு, கருவேப்பிலையை போட்டு ஒரு நிமிஷம் நல்லா வதக்குங்க. அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு பெருங்காயத்தூள் சிறிதளவு, மஞ்சள் தூள் சிறிதளவு ஆட் பண்ணுங்கள். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க தக்காளியை வந்து ஒரு ஒரு நிமிஷம் சிம்மில் வச்சு நல்லா வதக்கிக்கணுங்க. ஒரு நிமிஷம் வதங்கினாலே போதும், தக்காளி நல்லா வதங்கிடுங்க. அதில் ஒரு டே ஒரு மணம் சூப்பராக வருங்க. தக்காளி வதங்கிட்டு இருக்கப்ப அந்த ரசத்தோட மணத்தை நீங்கள் உணர முடியும் நீங்கள் செய்கிறப்ப. இப்போ இந்த தக்காளி நல்லா வதங்கி வந்துச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு சிறிய நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி கரைச்சலை ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு அரை லிட்ரு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேங்க. இது வந்து ரெண்டுலேருந்து மூணு பேர் சாப்பிட்ற அளவுக்கு இருக்குங்க அந்த ரசத்தோட அளவு. சுவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்குங்க. உப்பு சேர்த்து அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கிங்க. சிம்மில் வச்சு நல்லா நுரையா பொங்கி வரணும். ஒரு கொதி வந்தால் போதுங்க. ரசத்தை ஆஃப் பண்ணிடணும். அப்போ தான் ரசத்தோட மணம் மாறாமல் நம்ம சாப்பிட்றப்போ அதே சுவையோடு நமக்கு கிடைக்குங்க. இப்போ நல்லா கொதி வந்துருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு கொத்து கொத்தமல்லி இலையை வந்து அதில் கிள்ளி போட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிட்டிங்கன்னா நமக்கு சூப்பரான சுவையான தக்காளி ரசம் வந்து குயிக்காக ரெடி ஆகிடுச்சிங்க. சாதத்து கூட வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். நீங்கள் தனியாக வேணாலும் ஊற்றி குடிக்கலாங்க, ஜீரணமாகும். நமக்கு சூப்பரான சுவையான தக்காளி ரசம் தயாராகிடுச்சிங்க. நான் செஞ்சு குடித்து பார்த்தேன், சூப்பராக இருந்தது. நீங்கள் செஞ்சு குடித்து பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.